எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு துலாம் ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இந்த பதிவானது இருக்கக்கூடும். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் முடியறதுக்குள்ளே என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் நல்லபடியாக இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்கும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால் நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். சகோதரர் வகையில் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும், உபாத்திரமும் கிடைக்கும். மேலும் உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான ஒவ்வொன்று விஷயமும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நடத்தி காட்டுவீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தாலுமே சாதகமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிப்பது அவசியமான ஒரு விஷயமாக இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. இன்னும் சிலருக்கு தடைப்பட்டிருந்த திருமணம் கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்தோடு கோவில் குளத்திற்கு சென்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்க சென்று வருவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்வது நல்லது. அலுவலகத்துல உற்சாககரமான விஷயங்கள் அனைத்துமே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. சக ஊழியர்களிடமே உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் மற்றும் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. மேலும் பங்குதாரர்களோடு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு ஏதாவது செய்வதோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டமானது மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எந்த ஒரு தடையோ தாமதம் இன்றி சீக்கிரமாகவே கிடைக்கும். மேலும் உங்களுக்கான சாதகமான நாட்கள் நவம்பர் 23, 26, 29 மற்றும் டிசம்பர் 2, 5, 8, 10. சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 16 விடியற்காலை முதல் 17, 18 விடியற்காலை வரை. மேலும் டிசம்பர் 13 மதியம் முதல் 14, 15 வரை. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 5. வழிபட வேண்டிய தெய்வங்கள் முருகப்பெருமான், துர்க்கை அம்மன். மேலும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமை நாட்களில் ராகுகால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த இரு கடவுளுக்குமே இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்து பாருங்கள். நல்ல பலனை அந்த இரு கடவுளுமே உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே போல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் முடிவதற்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாகவே இருக்க போகுது. அதாவது குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால செயலில் தெளிவு இருக்கும். திட்டமிட்டது எல்லா விஷயத்தையுமே நீங்கள் செய்து முடித்து காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகம், வியாபாரம் போன்ற இடங்களில் ஏற்பட்ட தொந்தரவுகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விலக போகுது. மேலும் சுவாதி நட்சத்திரம் அன்பர்களுக்கு இந்த மாதம் முடிவதற்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால எத்தனையோ நெருக்கடி வந்தாலுமே அவற்றிலிருந்து உங்களால் விடுபட முடியும். வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் தொழிலிருந்து வந்த போட்டி அனைத்துமே விலக போகுது. மேலும் விசாகம் 1, 2, 3 பாத அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் யோசித்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் திட்டமிடாமல் செயல்பட்டால் அதனால் சங்கடத்திற்கு ஆளாக நேரிடும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே திட்டம் போட்டு செய்வது நல்லது. முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒன்றிற்கு இரு முறை யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப நல்லதுங்க. மேலும் லாபஸ்தானாதிபதியில சனியின் பார்வைகள் இருப்பதால வருமானத்துல ரொம்ப கவனமா நீங்க இந்த காலகட்டத்தில் இருக்கணும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் பிள்ளைகள் நலனின் கூடுதல் அக்கறை செலுத்துவது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்து குறித்த பிரச்சனைகள் உருவாகக்கூடும். அதை உடனடியாக முடிவிற்கு கொண்டு வராமல் வழக்கு வழியாக தீர்த்து கொள்வது உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போங்க. நன்றி.